Sivaganga மாவட்டம் காரைக்குடியில் வசித்து வரும் ராஜேஷ் ராமாமிர்தம் தம்பதிக்கு இரட்டை குழந்தைகளாக பிறந்தவர்கள்தான் இந்த பிரணேஷ் மற்றும் பிரதீஷ். சிறு வயதிலிருந்தே ஓட்டப்பந்தயம் மீது அதிகம் ஆர்வம் கொண்டிருந்த இரட்டையர்களுக்கு அவர்களது பெற்றோர்களும் உறுதுணையாக இருந்துள்ளனர். முதன் முதலாக ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு ஓடத் தொடங்கிய ஏழு வயதான இரட்டையர்கள் பின்னாளில் எங்கு மாரத்தான் போட்டி நடைபெற்றாலும் அதில் பங்கேற்று வருகின்றனர். இதுவரை அறுபத்து நான்கு மாரத்தான் போட்டிகளில் பங்கேற்று எண்ணற்ற பரிசுகளையும் பதக்கங்களையும் பெற்றிருக்கும் இந்த இரட்டையர்களின் அடுத்த மாரத்தான் இலக்கு நாற்பது கிலோமீட்டர் தூரமாக தற்போது நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதோடு கடந்த பிப்ரவரி மாதம் கன்னியாகுமரியிலிருந்து புறப்பட்டு நாள்தோறும் அறுபது கிலோமீட்டர் என சென்னை வள்ளுவர் கோட்டம் வரையிலான எழுநூற்று ஏழு கிலோமீட்டர் தூரத்தை பனிரெண்டு தினங்களில் கடந்து சோழன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் இந்த இரட்டையர்கள் இடம் பிடித்துள்ளனர்.
நாலு வயசுலேருந்தே ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு கிலோமீட்டர், ரெண்டு கிலோமீட்டர் போய் ஓடினாங்க. அதுக்கப்புறம் அஞ்சு கிலோமீட்டர் ஓடினாங்க. இப்போ வரைக்கும் அறுபத்தி நாலு மாரத்தான் ஓடி இருக்காங்க. சின்ன பையன் அறுபது மாரத்தான் ஓடி இருக்கான். நாங்கள் மாரத்தானே ஓடிட்டு இருக்கோம்னா ஒரு வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ண வைக்கணும்னு கன்னியாகுமரி டு சென்னை வந்து எழுநூத்தி எண்பது கிலோமீட்டர் பன்னெண்டு நாளில் சோழன் புக் ஆஃப் வேர்ல்டு ரெக்கார்டை வச்சு ஒரு கின்னஸ் ரெக்கார்டு முடித்தோம். அடுத்து வந்து என் பசங்க வந்து கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் ஓடணும்னு ஆசைப்படுறாங்க. அது நாலாயிரத்தி ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டரு. அதை வந்து ஒருத்தவங்க எண்பத்தஞ்சு கிலோமீட்டர் எண்பத்தஞ்சு நாளில் முடிச்சிருக்காங்க. ஆனால் என் பசங்க அறுபது நாளில் முடிக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அதுக்கு நாங்கள் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இதெல்லாம் காட்டி எங்களுக்கு முக்கியமான ஒன்று என்னன்னா, இந்த தமிழ்நாட்டுக்கும் இந்தியாவுக்கும் வெள்ளி பதக்கம் தங்க பதக்கம் வாங்கி என் பிள்ளைங்க வந்து பெருமை சேர்க்கணும்னு ஆசைப்படுறாங்க. கண்டிப்பாக என் பசங்களால முடியும்.
பெண்கள் பாதுகாப்பு, போதை விழிப்புணர்வு, சமூக நல்லிணக்கம் ஆகியவற்றை வலியுறுத்தும் சமூக விழிப்புணர்வு பிரச்சாரத்திற்காக ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு ஆயிரத்து ஐநூறு பல்டிகள் அடித்துக் கொண்டே செல்வதற்கான பயிற்சியில் இரட்டையர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். மாரத்தான் மட்டுமின்றி யோகாசனம் செய்வதிலும் இரட்டையர்கள் வல்லமை பெற்றவர்களாக திகழ்கின்றனர்.
போக பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரலும் ஓடணும்ப்பா, இந்த மாதிரி ஒரு அக்கா ஓடி இருக்கிறாங்க, எண்பத்தி ஏழு நாளில் ஓடி இருக்காங்க. அவங்க எண்பத்தி ஏழு நாளில் ஒரு வயசானவங்க அக்கா ஓடி இருக்காங்க. அவங்கனால ஓடும்போது நான் எங்களால் முடியும்ப்பா, நாங்கள் வந்து அ- அறுபது நாள் அறுபத்தஞ்சு நாளே நாங்கள் கம்ப்ளீட் பண்ண முடியும்ப்பா எங்களால் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லைப்பா ஒரு வருஷம் தானேப்பா ஆகுது வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணி, நம்ம இன்னும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆகட்டப்பா அப்படின்னு சொல்லி வச்சுட்டு இருக்கேன். அவங்க நெக்ஸ்ட் இயர் போவோம் அப்படிங்கிறது உங்களுடைய ஆசை கனவாக இருக்குது. அஹ் நம்மளும் ஓடணும்ப்பா, நம்மளால முடியும்ப்பா, முடியாதுன்னு எதுவுமே இல்லைப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாங்க, எல்லா பிள்ளைங்களுமே ஆர்வமாக இருக்காங்க மூணு பேருமே. அஹ் சரி இவங்க ரெண்டே தான் ஓடுறாங்க, உன்னால ஓட முடியாப்பா நீ இருப்பா அப்படின்னு சொன்னா கூட என் சின்ன பிள்ளைங்க அப்போ அவங்க ஓடும்போது என்னாலே முடியும்ப்பா, நான் அண்ணன் கூட ஓடி ஓடி கற்றுக்கிட்டு அண்ணனை காட்டிலும் நான் ஸ்பீடாக ஓட என்னால் முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
இரட்டையர்களின் முயற்சிக்கும் தன்னம்பிக்கைக்கும் வெற்றிக்கும் பின்னணியில் அவர்களது பெற்றோர்களின் அளப்பரிய பங்களிப்பு இன்றியமையாததாக திகழ்கிறது. மூன்று வயதில் ஓடத் தொடங்கிய இரட்டையர்களின் பயணம் ஒலிம்பிக்கில் பதக்கம் என்ற இலக்கை அடையும் வரை ஓயாமல் பயணிக்க வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம்.
Tamil Janam செய்திகளுக்காக காரைக்குடி செய்தியாளர் இளங்கோவன்.